கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மத்தேயு 18ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று வாசிக்கிறோம். நம்முடைய காரியங்கள் பரலோகத்தில் இருக்கிற பிதாவினால் எந்த ஒரு நன்மையான ஈவும் நமக்கு உண்டாக வேண்டுமென்றால் நாம் இந்த பூமியிலே ஒருமனப்பட்டு இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். எந்த காரியத்தை குறித்தாகிலும் நாம் ஒருமனப்பட்டு தேவனிடத்திலே கேட்கும் பொழுது பரலோகம் அதை அங்கீகரிக்கிறதாய், பரலோகத்தின் பிதாவாகிய தேவன் நம்மை அங்கீகரிக்கிறவராய் இருக்கிறார். எந்த காரியமும் என்று நாம் சொல்லும் பொழுது அது நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கலாம், குடும்பத்தின் வாழ்க்கையாக இருக்கலாம். எந்த காரியத்தையும் எந்த தீர்மானத்தையும் நாம் நிறைவேற்றுவதற்கு முன்பதாக நம்மிடத்திலே ஒரு ஒருமனம் காணப்பட வேண்டும். ஏனென்றால் இருமனம் உள்ளவன் தன் வழிகளிலெல்லாம் நிலையற்றவன் என்று பார்க்கிறோம். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே நாம் சில நேரங்களிலே சில முடிவுகளை எடுக்கிறோம். ஆனால் நம்முடைய ஆவிக்கு விரோதமாய் மாம்சமும் மாம்சத்திற்கு விரோதமாய் ஆவியும் போராடுகிறதை நாம் கவனித்திருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே தேவ சித்தத்திற்கு நாம் அர்ப்பணித்து நம்முடைய இஷ்டத்திற்கு எதையும் செய்து விடாதபடிக்கு தேவ சமூகத்திலே நாம் வைத்து தேவ சமாதானத்தை பெற்றுக்கொண்டு அந்த காரியத்தை நாம் ஒரு மனதோடு கூட ஆவியின் ஏக சிந்தையோடு கூட நாம் செய்யும் பொழுது அது நமக்கு ஆசீர்வாதமாகவே இருக்கிறது. குடும்ப வாழ்க்கையிலே அநேகருடைய ஆலோசனைகளை நாம் பெறுகிறோம். ஆனால் அவைகளெல்லாம் ஏக மனதாய் இருக்கும் பொழுதுதான், ஒருமனப்படும் பொழுதுதான் அங்கு தெய்வ சமாதானம் சூழ்ந்து கொள்ளுகிறதா இருக்கிறது. ஆதியாகமம் 42ஆம் அதிகாரத்திலே யோசேப்பு அங்கு எகிப்திலே அதிபதியாக அமர்த்தப்பட்ட பின்பு சகோதரர்கள் எல்லாரும் இந்த யோசேப்பை காண செல்லுகிறார்கள். அப்பொழுது யோசேப்பு தன்னுடைய சகோதரர்கள் என்று கண்டுகொண்டான். ஆனால் சகோதரர்கள் யோசேப்பை கண்டுகொள்ளவில்லை. அவர்கள் மறுபடியுமாக தானியம் வாங்க வர வேண்டுமென்றால் உங்களுடைய இளைய சகோதரனை என்னிடத்திலே அழைத்து வாருங்கள் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அங்கு போன எல்லாரும் அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் எல்லாரும் ஒரே தகப்பனுடைய பிள்ளைகள் என்று சொல்கிறார்கள். ஆனால் அங்கு லேயாளின் பிள்ளைகள் இருக்கிறார்கள், வேலைக்காரியின் பிள்ளைகள் இருக்கிறார்கள். ராகேலின் பிள்ளையாகிய தன்னுடைய தம்பிக்காக அவனுடைய மனம் ஏங்குகிறது. உடனே அவனை கூட்டிக் கொண்டு வாருங்கள் என்று சொல்கிறான். உடனே சகோதரர்கள் எல்லாரும் அதற்கு இசைந்து பதில் சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட இசைவான காரியம் அவர்களுக்குள்ளே உண்டான பொழுதுதான் அங்கு ஒரு நன்மை பிறக்கிறது. அந்த குடும்பம் இணைத்து வைக்கப்படுகிறது. ஒருவரை ஒருவர் கருத்து சொல்லி பிரிந்து விடாதபடிக்கு இசைந்து அங்கு நின்ற பொழுது தேவ நாமம், தேவ சித்தம் அங்கு வெளிப்படுத்தப்பட்டதாக இருக்கிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே, குடும்பங்களிலே இப்படிப்பட்ட ஒரு இசைவு காணப்பட வேண்டும். எஸ்றா 3:9 கர்த்தருடைய வேலையை செய்வதற்கு அங்கு ஒருமனப்பட்டு நின்றார்களாம். அப்போஸ்தலர் 4:32 விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார் ஒரே இருதயமும் ஒரே மனமும் உள்ளவர்களாய் இருந்தார்கள். இதனால் பூரண கிருபை உண்டானது என்று வாசிக்கிறோம். திரளான கூட்டமாய் இருந்தாலும், தனிப்பட்ட நபராய் நாம் இருந்தாலும், அங்கே ஒரே மனமும் ஒரே இருதயமும் தேவனுடைய சமூகத்திலே நாம் ஏறெடுப்போமானால், இப்படிப்பட்ட நல்ல இருதயம் நமக்கு இருக்குமானால் நம்முடைய வாழ்க்கையிலே தேவ கிருபை அங்கு பூரணப்படுத்தப்படுகிறதா இருக்கிறது. நாம் எந்த காரியத்தை குறித்தும் நாம் தேவனிடத்திலே ஒருமனப்பட்டு கேட்கும் பொழுது அது பிதாவாகிய தேவனால் அங்கீகரிக்கப்பட்டு நமக்குரிய ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு தருவதற்கு அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறோம். என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக என்ற வேத வார்த்தையின்படி இம்மட்டும் ஆண்டவரே நாங்கள் கேட்ட எல்லா காரியங்களையும் எங்களுக்கு நீர் அருள் செய்தீரே, அதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இன்னும் நாங்கள் ஒருமனப்பட்டு ஆண்டவரே ஸ்தோத்திரம், எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே ஒருமனப்பட்டு உம்முடைய சன்னிதானத்திலே வரும் பொழுது நீர் எங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வீங்க. நாங்கள் ஒருமித்து உம்முடைய நாமத்தை உயர்த்த கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. தாழ்த்துகிறோம் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.